அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் வந்திருக்கக்கூடிய இனிமையான தருணமாக செப்டம்பர் 3ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 10ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது? இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் எந்தெந்த விஷயங்களில் வலுவாக கிடைக்க போகிறது, அதிலும் குறிப்பாக திட்டமிட்டதை விட அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான கிரக அமைப்பில் மிகவும் சாதகமான அமைப்பில் சுகஸ்தானம் ஆகிய 4இல் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். தைரியஸ்தானத்துடன் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வீற்றிருக்கிறாருங்க. இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வர போகிறார். எனவே கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாகவும் இனிமையாகவும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீண்ட நாட்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. இதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி உச்சம் பெற்று விரைவில் சஞ்சரிக்க போகிறார். அதற்கு முன் ஆட்சி பலம் பெற்ற சூரியனுடன் இந்த வாரத்தில் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரனும் அங்கு 3ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறார். அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக சந்திரன் வலம் வரப்போகிறார். எனவே நினைத்த காரியங்கள் அனைத்தும் வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்வதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. ராசியின் அதிபதியும் மிகவும் சாதகமாக வெற்றிக்கே உரித்தான 3இல் வலம் வருவதால் எந்த பணியை கையில் எடுத்தாலும் திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். வருமானம் திருப்திகரமாக அமையும். வளர்ச்சி பாதையில் ஏற்பட்டு வந்த குறுக்கீடுகள் இந்த தருணத்தில் விலகும். கல்வியில் வியக்கத்தக்க வகையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட பல நல்ல செய்திகள் நிச்சயமாக உங்களை மகிழ்விக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் தனது சஞ்சார தூரத்தில் மிக விரைவில் பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே குருவினால் மிக அற்புதமான விரய செலவுகள், சுப விரய செலவுகள், முதலீடுகளுக்கான சாத்தியக்கூறுகள் போன்றவை நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே வருமானம் நிச்சயமாக போதிய அளவிற்கு இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகத்தை குரு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது மட்டுமல்லாது வீண் அலைச்சல்கள் குறையும். நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் குறையுங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப செய்திகள், திருமணம் உட்பட பல்வேறு வகையான சுப செய்திகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அற்புதமாக இந்த தருணத்தில் அமைவதற்கான யோகம் வலுவாக உண்டு. எனவே பல போராட்டங்கள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஏற்பட்டு வந்த மனக்கசப்பு சங்கடங்கள் விலகும். எனவே உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு தருணமாகவும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஒன்றிணைவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியான சனி அங்கு அஷ்டம ஸ்தானத்தில் நோக்கி 9ஆம் ஸ்தானத்தை வக்ரம் பெற்று பலம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமங்கள் நிச்சயமாக ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே வக்ர சனியால் மிக பெரிய அளவிலான சிரமங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் இல்லை என்பதால் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. நீங்கள் செய்த சிறு தவற கூட மிகைப்படுத்தி காட்டப்பட்ட சூழ்நிலையில் நல்ல ஒரு தீர்வு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவை வெற்றிகரமாக அமையக்கூடிய வகையிலும் திருப்திகரமாக வருமானம் மற்றும் பணி சார்ந்த சூழ்நிலைகள் அமையக்கூடிய வகையில பல நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் தொழில் ஸ்தானத்தை அலங்கரிக்கிறாருங்க ராகு. ராகு தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி உத்தியோகம் தொழில் ரீதியாக பல நெருக்கடிகள் மிக பெரிய அளவில் குறையும். அதோடு மோட்சக்காரகரான கேதுவும் சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஏனென்றால் கேது மற்றும் சுக்கிரனை தனது சுப பார்வையால் குரு பகவான் மிக அதீத நன்மை தரக்கூடிய அமைப்பிற்கு மாற்றிக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்கள் விலகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய தொழில் உத்தியோக ரீதியான வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் உயர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் போட்டிகள் கடுமையான நெருக்கடிகள் விலகுவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட பல்வேறு வகையான பணிகளை நுணுக்கமாக இந்த தருணத்தில் செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நிதி சார்ந்த நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவது, நான்கில் இருப்பது நன்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருக்கக்கூடிய கலைத்துறை ரீதியான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் திட்டமிட்டபடி உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இது மட்டுமல்லாது என்ன நடக்க போகிறது என்பதை முன்கூட்டியே சற்று கணித்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளையும் மெருகேற்றுவதற்கான வலுவான ஆற்றல் இந்த வாரத்தில் மிகவும் சிறப்பாக உண்டு. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் இருந்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க சந்திரன். அது மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தை சூரியனும் சுகஸ்தானத்தை சுக்கிரனும் ராசியின் அதிபதியான புதனும் தைரியஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சட்ட ரீதியான பிரச்சனைகள் பெரிய அளவில் தீர்வு கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்துல சற்று அனைத்து விதமான பணிகளிலும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். அலட்சியம் காட்ட வேண்டாங்க. செய்யக்கூடிய சிறு தவறு கூட அதிக விரயத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி விவசாயம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய அரசின் சலுகையும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகள் எதுவும் இல்லை என்றுதான் சொல்லிவிட வேண்டும். ஆனால் சற்று சாதகமற்ற சூழ்நிலையாக பார்க்கப்படுவது குரு, சனி, செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. மிகவும் சாதகமான அமைப்பில் ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே எதிர்பார்த்தபடி நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவாக அமையும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மிதுன ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள் விலகி நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு.